அந்த காலத்தில் வந்து சபைகள் எல்லாம் போதகர்கள் போதிக்கும் பொழுது சினிமாவுக்கு போகாதீங்க, டிராமாவுக்கு போகாதீங்க அப்படின்னு நிறைய எச்சரிக்கையெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னால், ஏன் சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால், சினிமா கதைகளெல்லாம் ஒரு சரியான ஒரு நல்ல கலாச்சாரத்தை நோக்கி போகிறது கிடையாது. சினிமாவில் வந்து பெண்களை வந்து அரைகுறை உடைகளோடு ஆபாசமாக காட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, காதல் காட்சியில் அது இதுன்னு சொல்லிட்டு ஆபாசமான காட்சிகள்லாம் வரும். இதையெல்லாம் பார்த்து நீங்கள் கெட்டு போகக்கூடாது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனசில் வந்து ஒரு நல்ல உணர்வுகள் போயிட்டு தப்பான உணர்வுலாம் வந்துடும். அதனால சினிமாவுக்கெல்லாம் போகாதீங்க, ட்ராமாவுக்கெல்லாம் போகாதீங்க, அந்த மாதிரி கலாச்சாரத்துக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு போதனை போதனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது என்ன மாதிரி ஒரு சூழல் மாறி போச்சுன்னு சொன்னால், இப்போ நாம் வந்து யாரையும் சினிமாவுக்கு போகாதுங்க, ட்ராமாவுக்கு போகன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா சினிமாக்களும் எல்லார் வீட்லேயும் வந்துச்சு. எல்லாருமே கைகளில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுக்கிட்டு எந்த சினிமாவும் அவங்க பார்க்கலாம். அதனால நீங்கள் சினிமாவுக்கு போகக்கூடாது அந்த காலத்துல சொல்ல சொல்கிறது போல் இப்போ சொல்கிறதா நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லணும். சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் இதில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து மாடர்ன் வேர்ல்டில் வந்து அப்கிரேட் ஆகிருக்கு. என்னன்னு சொன்னால், அன்றைக்கு சினிமாவுக்கு போகாதீங்க, சினிமா தேட்டருக்கு போகாதீங்க, ட்ராமா பார்க்க போகாதீங்க, அங்கே வந்து நல்ல காட்சி இருக்காது, அரைகுறை உடையில் வருவாங்க, ஆபாசமாக வருவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக போய்டுன்னு போதனை பண்ணாங்க. இப்போ பிசாசானவன் என்ன பண்ணிட்டான்னா, அன்றைக்கு சினிமா நடிகைகளை பார்த்து நடிகர்களை பார்த்து தானே நீங்கள் கெட்டு போவீங்கன்னு போதகர்களெல்லாம் உங்களுக்கு வார்னிங் கொடுத்தாங்க அப்படின்ட்டு இன்றைக்கி நிறைய ஊழியக்காரர்களே சினிமா நடிகர்களாக்கிட்டான். நிறைய போதகிகள், அதான் போதகிகள் என்னென்னா போதகர்கள் நம்ம சொல்கிற மாதிரி போதகர் பண்ணுற பெண்கள், அவங்கள நிறைய பேர் யாராக மாறிட்டாங்க, சினிமா நடிகைகளாக மாறிட்டாங்க. அப்போ இன்னைக்கு நிறைய போதகர்கள் சினிமா நடிகர்களைப் போலவே ஒப்பனை செய்து கொண்டு சினிமா நடிகர்களைப் போலவே வந்து ஊழியத்தில் ஆக்ஷன் பண்ணி எல்லா காரியங்களும் பண்ணுறாங்க. அதை மாதிரி சி நிறைய வந்து போதனை செய்கிற நிறைய பேர் வந்து பெண்கள் கூட சினிமா நடிகைகளைப் போலவே உடுத்துக்கொண்டு, சினிமா நடிகளைப் போலவே தங்களை ஒப்பனை போட்டுக்கொண்டு, சினிமா நடிகைகள் போலவே ஆக்ஷன் பண்ணிக்கொண்டு என்ன செய்கிறாங்க, ஊழியம் தான் செய்கிறாங்க. அப்போது எங்கே கிறிஸ்தவம் போய் தப்பிக்கிறது? ஐயா சினிமா தேட்டருக்கு போனால் கெட்டு போகணும்னு சொல்லிட்டு அங்கே போகாதுன்னு தடுத்தீங்கன்னு நம்ம சர்ச்சுக்கு வந்தால், இப்போ சர்ச்சில் என்ன வந்துச்சுது? அன்னைக்கு சினிமா தேட்டரில் போனால் தான் அரைக்குறை உடையை பார்க்க முடியும், சினிமா தேட்டருக்கு போனால் தான் சினிமா தனமான காரியங்களை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் வந்து ஆவிக்குரிய சூழல் என்று சொல்லி போகிற இடத்துல, பக்தி விருத்திக்குரிய காரியங்கள் சொல்லி போகிற இடத்துல, பரிசுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் என்று எண்ணி போகிற இடத்துல, அங்கே நம்ம பார்க்கிறது சினிமாவாக இருக்கிறது. இன்றைக்கு அநேக ஊழியக்காரருடைய பிள்ளைகள் கூட சினிமா நடிகைகளைப் போலவே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறத பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, சினிமா நடிகைகள் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய ப்ரைவேட் லைஃப், அதாவது தாங்கள் எதெல்லாம் சாப்பிட்றோம், எப்படி ட்ரெஸ் பண்ணுறோம், எப்படி ரெஸ்ட் பண்ணுறோம், எங்கெங்கே போகிறோம், யார் யார்கிட்ட பழகுறோம், எப்படி டைம் பாஸ் பண்ணுறோம், எப்படி வந்து மாலுக்கு போகிறோம், எப்படி வந்து ஷாப்பிங் போகிறோம், எப்படி தோழிகளோடு பேசுகிறோம், எப்படி வந்து ஜாலி டூர் போகிறோம், இதையெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீடியோ வீலாகு அந்த லாக்கு இந்த லாக்குன்னு பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி போட்டு விட்ருவாங்க. அப்போ அவங்க எந்த மாதிரி பண்ணுறாங்க, எந்த மாதிரி ட்ரெஸ் உடுத்துட்டு வராங்க, இன்றைக்கி என்ன மாதிரி ட்ரெஸ்ஸில் வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணி வைக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு கமர்ஷியலி அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் உண்டு. இன்றைக்கி இதே காரியங்களை இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கிற ஊழியக்காரருடைய பிள்ளைகள் நடிகைகளை போன்ற காரியங்களை தான் செய்கிறாங்க. நடிகைகளைப் போல தங்களை ஒப்பனை செய்து கொண்டு, நடிகைகளைப் போல அரைகுறையாக உடுத்துக்கொண்டு, நடிகைகளைப் போல அவர்கள் உலக ரீதியாக எந்தெந்த விதத்தில் வந்து ஜாலியாக இருக்கிறாங்களோ, எந்தெந்த விதத்தில் உலகத்துக்கு ஏற்றபடி இருக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் தங்களுடைய வாழ்க்கையை அமைக்கிறது மட்டுமல்லாமல் இதை அவங்களுடைய ப்ரைவேட் லைஃப்பில் வச்சா பரவாயில்லை. நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே எந்தெந்த நண்பரோடு போகிறீங்க, எப்படி டைம் பாஸ் பண்ணுறீங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணுறீங்க, எப்படி டைம் பாஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய ஹாபி என்ன, மற்ற வாழ்க்கை முறை, இதெல்லாம் உங்கள் ப்ரைவேட் லைஃப்பில் இருந்தால் it's okay. ஆனால் என்ன பண்ணுறாங்க, இதை எல்லாத்தையும் ஷூட் பண்ணி, இதையெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணி அதை வந்து யூடியூப்பில் போட்டு விட்டுறாங்க. அதனால இப்போ என்ன ஆச்சுது, கிறிஸ்தவங்க தப்பவே முடியாது, எஸ்கேப் ஆகவே முடியாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுடைய மனநிலை இந்த கோணத்தில் தான் இருக்குது. ஏன்னா ஆவிக்குரியவங்களை கேட்டு ஆவிக்குரியவங்களை மாறுறது கஷ்டம். அதனால் உலகத்துக்குரியவங்களை கேட்டு நம்ம கொஞ்ச நேரம் நேரத்தை என்ன செலவழிப்போம் அப்படின்ட்டு இந்த மாதிரி காரியங்களை அதிகமாக தன்னுடைய மனதை ஈடுபடுறாங்க. அது மட்டுமல்ல, சில முக்கியமான ஸ்தாபனங்களை சார்ந்த ஊழியக்காரருடைய பிள்ளைகளெல்லாம் குறிப்பிட்ட விதமாக சினிமாவில் பார்க்குறது மாதிரி தங்களை வந்து பல்வேறு விதங்களை ஒப்பனை பண்ணிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு அவங்க போடுகிற நிறைய ஃபோட்டோக்கள் இன்ஸ்டாகிராம் அதில் இதை பொறுக்கி போட்டு வந்து விட்டது ஒரு புதிய ஃபோட்டோ, வந்து விட்டது ஒரு புதிய வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்தது, அவங்கவுங்களுடைய ப்ரைவேட் லைஃப் இதை மற்றவங்களுக்கு பார்த்து அதெல்லாம் அறியணும் எந்த தேவையும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே நடக்கிற விஷயங்களை எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வீடியோ பண்ணி இல்லைன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணி போடுறாங்க. இதை பொறுக்கி போட்டு இதில் வந்து யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிற நிறைய பேர் இருக்கிறாங்க. மொத்தத்தில் என்ன நடக்கிறதுன்னா, அன்றைக்கி சினிமா தேட்டருக்கு தான் போகக்கூடாதுன்னு எச்சரிச்சிங்க. இப்போ பெரும்பாலான காரியங்கள் சினிமாவாக மாறிவிட்டது. பல ஊழியக்காரருடைய பிள்ளைகளும் சினிமா, அதாவது எந்த உடை கட்டுப்பாடும் கிடையாது, எந்த விதமான ஒழுங்கு கட்டுப்பாடும் கிடையாது, எந்த விதமான கிறிஸ்தவ நாகரிக பின்பற்றலும் கிடையாது. சரி இருக்கட்டும், அது அவங்களுடைய ப்ரைவேட் லைஃப், நாம் அதில் போய் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. ஆனால் இதில் என்ன கொடுமைன்னு சொன்னால், அப்படிப்பட்ட பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட தங்களுடைய சந்ததியையும் இந்த கொம்பு சீவி விடுறேன்னு சொல்லுவாங்களா, கொம்பு சீவி விட்டு நீ பாஸ்டர், நீ போதகர், நீ ஆராதனை நடத்துகிறவர், நீ பாட்டு பாடுகிறவர், நீ பிரசங்கம் பண்ணுகிறன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் அவர்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கொடுத்து அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக தங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிறார்கள். அதனால கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு பாருங்கள், நடிகைகளைப் போன்று வாழ்கிற பலருடைய ஆராதனை நடத்துதலில் தான் போய் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டியதாக இருக்குது. நடிகைகளைப் போல தங்களை அலங்கரித்து கொண்டு பக்தியோடு பாடுகிற அந்த பாடலுக்குள்ளே போய் தான் ஆவிக்குரிய பரவசம் அடைய வேண்டியது இருக்கிறது. நடிகர்களைப் போல தங்களை வடிவமைத்து கொண்டு நடிகர்களைப் போல ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டு வந்து நடிகர்களைப் போல ஆக்ஷன் பண்ணி பிரசங்கம் பண்ணுற இங்கே போய் தான் இவங்க வந்து போதனை கேட்க வேண்டியிருக்குது. அப்போது இன்றைக்கு எல்லா சினிமா நடிப்பு போல் ஆகிவிட்டது. ஆக இப்படிப்பட்ட நடிகர்களும் நடிகைகளும் இன்றைக்கு போதகர்களாக, பாஸ்டர்களாக, பாஸ்டர் அம்மாக்களாகவும் பாஸ்டர் பிள்ளைகளாகவும் இருக்க நிலைமை காணப்படுகிறது. அதனுடைய விளைவு என்ன? இவர்களுடைய அடிப்படையே நடிப்பு தான். தங்களுடைய உடைய விதமாக இருக்கிறது, தங்களுடைய தோற்ற விதமாக இருக்கிறது. இவைகளெல்லாம் பார்க்கிறவர்கள் தங்களிடத்திலிருந்து பக்தியை கற்றுக்கொள்வார்களா, இல்லை என்றால் உலகத்தில் மற்றவரிடத்திலிருந்து எதை உணர்கிறார்களோ அதைத்தான் உணர்வார்களா என்று இவர்கள் சிந்திப்பதில்லை, சிந்திக்க மனம் இசைவதில்லை என்று அவர்களுக்கு தெரியும். இதைத்தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இது அநேகருக்கு it's okay, no problem. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுவிசேஷ மேடைகள், இன்னும் சபை மேடைகள் எல்லாம் சினிமா தேட்டர்களை போல மாறிவிட்டது. இங்கே அபிஷேகம் நிறைந்தது போல் நடிக்கிறது இவங்க தான். இவங்ககிட்ட இருக்கிறது உண்மையான அபிஷேகம் கிடையாது. இப்போ நிறைய பேர் அபிஷேகத்தில் வழி நடத்துறது இவங்க தான். அவனுடைய கண்களை எல்லாம் சொருகி கொண்டு உடலெல்லாம் ஒரு விதமாக பாடி லாங்குவேஜ் கொடுத்து உடல் அசைவு கொடுத்து அநேகர் அபிஷேகத்தில் நடத்துறது யார்? இந்த நடிகர் நடிகைகள் தான். இது என்ன அபிஷேகம் உங்களுக்கு வரும்? அநேக ஜனங்களை ஆராதனை வழி நடத்துறது யாரு? சரியாக ஒரு பப்ளிக்கு முன்னாடி போய் எந்த மாதிரிப்பட்ட உடைகளை அணிந்து கொண்டு நாம் எப்படி தோன்றுகிறோம் என்பதை குறித்து கூட கவலைப்படாதவர்கள் வந்து ஆராதனை நடத்துகிறார்கள். இவர்களுடைய ஆராதனை நடத்துறதுல தான் ஆண்டவர் ஆண்டவரை மகிமைப்படுத்த விரும்புகிறாங்க. அப்போ என்ன கலாச்சாரம் வரும்? அப்போது பிரசங்க நடிப்பாக மாறிவிட்டது, ஜெபங்கள் நடிப்பாக மாறிவிட்டது, ஆராதனைகள் நடிப்பாக மாறிவிட்டது, அபிஷேகம் நடிப்பாக மாறிவிட்டது, வல்லமை நடிப்பாக மாறிவிட்டது. எல்லாமே நடிப்பு. ஏன்னா மக்கள் ரியாலிட்டியை விட இந்த மாதிரிப்பட்ட நடிப்பு ஆக்ஷன்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. உலக அளவில் இன்றைக்கி செகுலர் பீப்புளுடைய மைண்டை தான் நிஜ வாழ்வில் உள்ளதை விட, அதாவது அன்ரியல் திங்ஸ், அதாவது உண்மையற்ற காரியங்கள் பிம்பங்களாக உருவாக்கப்பட்டு காண்பிக்கப்படுகிற காரியங்களை தான் அதிகமாக பார்க்குறாங்க. எனவே சினிமா தேட்டர்களுக்கு போகாதீங்க, நாடக கொட்டகைக்கு போகாதீங்க, ட்ராமா பார்க்க போகாதீங்கன்னெல்லாம் போதித்த ஒரு காலங்கள் இருக்க, இன்றைக்கு அநேகர் நடிகர் நடிகைகளாக இருக்க வேண்டியவர்கள் போதகர்களாகவும் போதகிகளாகவும் சுவிசேஷகர்களாகவும் ஆராதனை நடத்துகிறவர்களாகவும் பாடல் பாடி பரவசப்பட மாறிவிட்டது. அது ஒரு பெரிய வேதனைக்குரிய காரியம். இது போன்ற காரியங்களை நீங்கள் பகுத்தறிந்து இப்படிப்பட்டவர்கள் மூலமாக தேவன் மகிமைப்படுவதும் இல்லை, இவர்களுடைய ஊழியங்கள் மூலமாக யாரும் தேவனை மகிமைப்படுத்துகிற மக்களாக மாற முடியாத உணர்ந்து கொண்டு ஜாக்கிரதையாக காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை நடிப்பு தொழில் போல் செய்து கொண்டிருக்கிற இந்த காரியங்களை விட்டு நீ விலகி நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானது எதுவோ, ரோமர் பன்னிரெண்டு ரெண்டில் சொல்லப்பட்ட விதமாக இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் அணியாதபடிக்கு தேவனுடைய பரிபூர்ணமும் நன்மை பிரியமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகட்டும். அந்த அனுபவத்துக்கு நோக்கி செல்லுங்கள். கர்த்தர்தாமே உங்களை எல்லா சூழல்களிலும் தெளிவான பாதையில் செல்ல ஆண்டவர் வழி நடத்தி செல்வாராக.